ஒரு மூங்கில் வெட்டுபவர் ஒரு நாள் தனது 10 வயது மகனையும் அழைத்துக் கொண்டு காட்டுக்கு மூங்கில் வெட்டச் சென்றார். பையனோ விடாமல் வழியெல்லாம் அவரை கேள்விகளால் துளைத்தெடுத்துக் கொண்டே வந்தான். அவரும் பொறுமையாக பதில் சொல்லிக் கொண்டே வந்தார். மூங்கிலை வெட்ட ஆரம்பித்தார். பையன் அப்போதும் கேள்விகள் கேட்டான். நாம அப்புறம் பேசிக் கொள்ளலாம். நீ நல்ல பையனாம். அப்பா வெட்டுற மூங்கிலையெல்லாம் எடுத்து அடுக்கி வைப்பியாம். பையனும் மகிழ்ச்சியுடன் தலையசைத்தான். அவர் மூங்கில் வெட்ட ஆரம்பித்தார். அப்பா, அப்பா என்றான் பையன். என்னடா? கோபத்துடன் கேட்டார். இந்த காட்டாறு எங்க போகுது? நம்ம வீட்டுக்குத்தான். பையன் அதற்குப் பிறகு கேள்விகள் கேட்கவில்லை. மாலை நேரமானது. மூங்கில் வெட்டுபவர் பையனின் கையை பிடித்துக் கொண்டு வா, போகலாம். நான் வெட்டிய மூங்கிலையெல்லாம் எங்கே அடுக்கி வச்சிருக்க என்று கேட்டார். பையன் சொன்னான், நீங்க வெட்டினதையெல்லாம் ஆற்றிலே போட்டுட்டேன். இந்நேரம் அது நம்ம வீட்டுக்கு போயிருக்கும். நன்னும் பொறுமையா பதில் சொன்னான் செல்ல மகன். பிள்ளைகளுக்கு சரியானதை சொல்லித்தர வேண்டும். இல்லையென்றால் இப்படித்தான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.